Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, கர்த்தர் மாறாதவர். ஆதார வசனம் உபாகமம் 31 4வது வசனம். கர்த்தர் அழித்த எமோரியரின் ராஜாக்களாகிய சீகோனுக்கும் ஓகுக்கும் அவர்கள் தேசத்திற்கும் செய்தது போலவே அவருக்கும் செய்வார், அவர்களுக்கும் செய்வார். மீகா 7:15. நீ எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்ட நாளில் நடந்தது போலவே உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன். இந்த ரெண்டு வசனங்களுடைய சுருக்கத்தை சொல்கிறேன். அன்று செய்தது போலவே இன்றும் செய்வேன், என்றும் செய்வேன். நான் மாறாதவர், நான் கர்த்தர். அவ்வளவுதான் விசுவாச மக்களே. அக்காலத்தில் கர்த்தர் செய்தார், ஆம் உண்மைதான். இக்காலத்தில் அப்படிப்பட்ட அற்புதங்கள் அதிசயங்கள் நடக்குமா என்று நாமே சந்தேக கேள்விகளை கேட்டு நமது விசுவாச எல்லையை சுருக்கிக் கொள்கிறோம். போதும், இது நடந்தால் போதும், நமது கேட்கும் கையை குறுக்கிக் கொள்கிறோம். அன்று நடந்தது இன்று நடக்காது என்று அந்த அற்புதங்கள் நடத்தும் வாசலை அடைத்து விட்டோம். ஒரு வகையில் திருப்தியும் கொண்டுள்ளோம். நாம் இப்படி செய்தோம் என்பதற்காக அவர் தமது வானளாவிய திட்டம் சித்தங்களை மூடவில்லை. அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். எபிரேயர் 13:8. அவரது வல்லமையில் மாற்றம் இல்லை, இரக்கத்தில் மாற்றம் இல்லை, செயல்படுவதில் மாற்றம் இல்லை, உண்மை தன்மையில் மாற்றமில்லை, காலத்திற்கு தகுந்தாற்போல் வேதத்தை மாற்றவில்லை, வாக்கை மாற்றவில்லை, பிரமாணங்களை மாற்றவில்லை. அவருடைய காரியங்களில் எதிலுமே எப்பவுமே மாற்றமில்லை. ஆம், அவர் மாறாதவர். சங்கீதம் 89:34 வசனத்தில், என் உடன்படிக்கையை மீறாமலும் என் உதடுகள் விளம்பினதை மாற்றாமலும் இருப்பேன். கேட்டீர்களா? சரி, அப்படியானால் அப்பொழுது இருந்த மக்கள் மிகவும் பரிசுத்தவான்களாக இருந்திருப்பார்கள். ஆகவே நடந்தது. அவரை விட்டுவிட்டோம். இப்பொழுது மக்களை பிடித்து கொண்டோம். இப்பொழுது நம்மால் அந்த அளவுக்கு பரிசுத்தமாக இருக்க முடியவில்லை. அவர்கள் இருந்திருப்பார்கள், அதனால் நடந்தது. முடியுமா? முடியாது என்று நாமே நம்முடைய பரிசுத்தத்திற்கு மார்க்கு போட்டுக்கொண்டும் முடியாது என்று முடிவு கட்டிவிட்டோம். பாருங்கள், முற்றிலும் தன்னை பரிசுத்தவானாக மாற்றி துப்புரவாக இருதயத்தை வைத்திருக்கிறவன் அன்றும் இன்றும் என்றும் இல்லை, இருக்க முடியாது. ஏனில் நாம் பாவ உலகத்தில் தான் வாழ்கிறோம். இந்த தாக்கம் இருக்கத்தான் செய்யும். இயேசுநாதரை தவிர ஒருவரும் முற்றிலும் பரிசுத்தவான்கள் கிடையாது. நாம் பரிசுத்தம் ஆகி கொண்டிருக்கிறோம். அன்று முதல் கொலையே சகோதரர்களிடையே தான் நடந்தது. இன்றும் நடைபெறும் தவறுகள் அன்றும் இருந்தன. இன்று அதிகம், அன்று குறைவு. ஏனென்றால் மக்கள் தொகை குறைவு. மனிதனுடைய உணர்வுகள் சார்ந்த வாழ்வு என்றும் மாறாதது. அன்று ஆபிரகாம் பொய் சொன்னான். மனைவி பேச்சை கேட்டு கர்த்தரின் வாக்கை தள்ளி வைத்தான். மோசே தேவனோடு முகமுகமாய் பேசினவன் கொலை செய்தானே, ஓடிப்போய்விட்டானே.
தாவீது மீறினானே, கொலை செய்தானே. மனித உணர்வையும் செய்கையும் மாறவே இல்லை. பின்ன எதில்தான் மாற்றம்? ஆண்டவரும் மாறவில்லை, மனிதர்கள் ஒருவரின் உணர்விலும் செயலிலும் மாற்றமில்லை. பின் எதில் மாற்றம்? விசுவாசத்தில், கீழ்ப்படிதலில். நாம் சிலாக்கியம் பெற்றவர்கள், கிருபையின் காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இயேசு கிறிஸ்து நமக்காக சதா காலமும் பிதாவின் வலது பார்சத்தில் அமர்ந்து நமக்காக பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறார். அன்று நடந்ததென்றால் ஆபிரகாம் அவ்வளவு விசுவாசத்தில் உறுதியுள்ளவனாக இருந்தான். விசுவாசத்துக்கு தந்தை என்று பெயர் பெற்றவனாக இருந்தான். 100க்கு 100 கீழ்ப்படிந்தான். உம்முடைய மகனை எனக்கு பலியாக கொடு என்று சொன்னவுடனே அப்பவே புறப்பட்டான். அதுதான் 100க்கு 100 கீழ்ப்படிதல். அது இருந்தது. இன்று அது இருக்கிறதா என்று நாம் செக் பண்ண வேண்டும். அவ்வளவுதான். நாம் அவரது அன்பிற்குள், பிரியத்திற்குள், பிரசன்னத்திற்குள் தான் இருக்கிறோம். செங்கடலை பிளக்க வேண்டிய சூழ்நிலைகள் இப்போது இல்லை. இருந்தால் பிளப்பார். ஜார்ஜ் முல்லர், DL மூடி இவர்களுடைய வாழ்வு ஊழிய சரித்திரத்தை கேளுங்கள், படியுங்கள். எத்தனை எத்தனை அற்புதங்கள் தேவகரம் கூடவே இருந்து நடத்தினதை பார்க்கலாம். எலியா யோர்தானை பிளந்தான். அவனுக்கு பின் வந்த எலிசாவும் யோர்தானை பிளந்தான். அன்று அவர்களைப் போல நமக்கு துணிச்சல் வேண்டும். எலிசா கேட்டான் எலியாவிடம், உம்மிடத்திலுள்ள ஆவியின் வரம் எனக்கு இரட்டிப்பாய் கிடைக்கும்படி வேண்டுகிறேன் என்றான். 2 ராஜாக்கள் 2:9 பெற்றானே. துணிச்சல் வேண்டும், கேட்பதற்கு துணிச்சல் வேண்டும், அது நிலைத்திருப்பதற்கு வைராக்கியம் வேண்டும். அது அன்று இருந்தது, அவர்களிடையே நடந்தது. இன்று நமதில் நடக்கிறதா, நாம் வைத்திருக்கிறோமா என்று செக் பண்ணி பார்க்க வேண்டும். அற்புதங்கள் செய்தான் எலியாவை காட்டிலும் எலிசா. மறைந்த கேத்தரின் குல்மான் என்ற சகோதரி செய்த ஊழியத்தை படியுங்கள். தினமும் அற்புதங்கள், அதிசயங்கள். வித்தியாசம் எங்கிருக்கிறது என்றால் நமது மனதில், நமது எண்ணத்தில், நாம் எடுக்கும் தீர்மானத்தில். நன்றாக கவனியுங்கள். நமக்கு விசுவாசத்தில் துணிச்சல் வேண்டும். உறுதியோடும் கர்த்தரோடு இணைந்து நடப்பதில் உறுதி வேண்டும், வைராக்கியம் வேண்டும். யோவான் 16:33 இயேசு சொன்னார், உலகத்தில் உபத்திரம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்றார். எத்தனை உற்சாகத்தை கொடுக்கும் வாக்குகள் பாருங்கள். திகையாதே, கலங்காதே, பயப்படாதே, பலங்கொண்டு திடமனதாயிரு என்று சொல்லும் போதே அந்த வார்த்தைக்குள் வல்லமையை வைத்திருக்கிறார். நமக்கு ஒரு பொறுப்பு கொடுத்திருக்கிறார். என்ன பொறுப்பு? பயப்படக்கூடாது என்பது ஒரு பொறுப்பு, திகைக்கக்கூடாது, கலங்கக்கூடாது என்பது பொறுப்பு. இதை நாம் செய்கிறோமா? யோசித்து பாருங்கள். விசுவாசிக்க வேண்டும். இன்றும் அதே போல் அவர் செய்ய வேண்டுமா? அவர் ஆயத்தமாயிருக்கிறார். நாம் கீழ்ப்படிதல் முழுமையாக இருக்க வேண்டும். பிடிக்கிறதோ இல்லையோ, கம்ஃபர்டபுளாக இருக்கிறதோ இல்லையோ, அப்படியே கீழ்ப்படிய வேண்டும். அன்று செய்தது போல இன்றும் உங்கள் வாழ்வில் செய்ய வேண்டுமா? நன்றியுள்ள இருதயம் வேண்டும். ஒன்றுமே நடக்காவிட்டாலும் சரி, அதற்கும் சரியான காரணம் இருக்கும், ஸ்தோத்திரம் என்று செலுத்த வேண்டும். 1 தெசலோனிக்கேயர் 5:18 படி. அற்புதத்திற்காக அவரை தேடாமல், அவர் என் தகப்பன், பரலோக தேவன், அவருக்கும் ஒழுங்கும் ஆர்வமும் காட்ட வேண்டும். அவருக்குள் நாம் இருப்பதை நாம் காட்ட வேண்டும். அவர் என்னை அழைத்துள்ளார். இயேசு கிறிஸ்துவுக்குள் என்னை பார்க்கிறார். இதுவே எனது பிரியம், சரியானது. நான் துதி செலுத்துவேன். துதி செலுத்துவது எனக்கு ஒரு ஆர்வம் உண்டு, அது செம்மையானது என்று காட்ட வேண்டும். உங்களுக்கு எல்லாம் நடக்கும். அன்று செய்தது போல இன்றும் உங்களது எல்லையில் செய்வார். அவர் உங்களை நேசிக்கிறார். எந்த நிபந்தனையும் இல்லாமல் நேசிக்கிறார். நம்புங்கள், நம்புங்கள். ஜெபிக்கலாம். தகப்பனே, மரியாள், எலிசபெத், ரூத், எஸ்தர், கானானிய ஸ்திரீ, 12 வருட பெரும்பாடுள்ள ஸ்திரீ, இவர்கள் விசுவாசித்தார்கள், பெற்றுக்கொண்டார்கள் என்று கண்டோம். நாங்களும் விசுவாசித்து உங்கள் அன்பிலே தரித்திருந்து நீர் அன்று செய்தது போல இன்றும் எங்கள் வாழ்வை செய்வீர் என்று எதிர்பார்க்கிறோம். எங்களுக்கு பலன் தாரும், ஞானம் தாரும், கிருபை தாரும், வைராக்கியமாயிருக்க கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா.